வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Sridhar பேசுகிறேன். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு மீன் வந்து இந்த ஓடையில் மாட்டிக்கிச்சு. இந்த இடத்துல முள்ளாக இருக்கிறதால அதனால் நகர முடியல. அதை எடுத்துகிட்டு போய் அந்த சைடில் அந்த கரைக்கு அந்தாண்ட விட போகிறேன். அந்தாண்ட தண்ணி இருக்குது, அந்தாண்ட இருந்துடும். அந்த மீனை காட்டுறேன் பாருங்கள், எந்த இடத்துல மாட்டிக்கிச்சின்னு தெரியுதுங்களா? ஒரே ஒரு மீன் தான், பிடிச்சிட்டு போய் சாப்பிட்லாம் முடியாது. அதனால் இந்த முள்ளில் இறங்கி அதை பிடிச்சிட்டு போய் அந்தாண்ட விட போகிறேன். அதை தான் காட்டுறேன், இருங்க. அந்த முள்ளில் இறங்குறதே கஷ்டமான விஷயந்தான். ஏன்னா மண்ணெல்லாம் கொல கொலன்னு இறங்கிடும். முள் இந்த இடத்துல ஏகப்பட்ட முள் இருக்குது. காலில் எங்கே கொத்த போகுது என்னன்னு ஒன்றும் தெரியல. பாருங்க, அந்த மீன் ஆடுது. இந்த இடத்துல ஒரு முள்ளும் குத்துது. அப்போ பொறுமையாக போவோம். முள் குத்துனா காலை நகர்த்திக்க வேண்டியதுதான். ஏன்னா இந்த இடத்துல செருப்பு போட்டு இறங்க முடியாது. பாருங்க, ஒரே ஒரு மீன் தான் இங்கே இருக்குது பாருங்க, அழகாக இருக்குது மீன். நம்மளோட முள்ளை நோத்திடணும், இல்லைன்னா அதை பிடிக்க போய் அதை நவர சரி நவர மாட்டியா? இங்கே பாருங்க, மீன் போகுது பாருங்க. நம்ம அதை பிடிச்சிட்டு போகலான்னு பார்த்தா அது பூந்து அந்தாண்ட போயிடுச்சு. பாருங்க, அந்தாண்ட பூந்து போயிடுச்சு, அந்த சைடில் தண்ணியில் போயிடுச்சு. பரவாயில்ல, அந்தாண்டே தண்ணி போயிடுச்சு. அந்தாண்ட கொஞ்சம் தண்ணி இருக்குது, அதனால் பரவாயில்ல. இந்தாண்ட மாட்டி இருந்ததுக்கு அந்தாண்டே தள்ளி விட்டாச்சு. அந்த மீன் பாருங்கள், அங்கேருந்து வந்து இந்தாண்ட கொஞ்சம் தண்ணி நிறையா இருக்கிற இடத்துல வந்துடுச்சு. கொஞ்சம் நல்லா தான் அந்த இடத்துல மாட்டிட்டு துடிச்சிட்டு கிடந்தது. தள்ளி விட்டதாலே நான் பிடிச்சி போய் அந்தாண்ட விடலான்னு நினச்சேன். ஆனால் அது வந்து இந்தாண்ட நின்றுச்சு. நல்லது. ஓகே, பாய் நண்பர்களே. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.